ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் மூணு பெஸ்ட்டான அதுவும் ஸ்ட்ராங் ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அதிகமான விஷயத்தை லேர்ன் பண்ணலாம். ட்ரேடர்ஸ், இம்பார்ட்டன்ட் அனௌன்ஸ்மெண்ட், என்னுடைய ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸும் இயர்லி மெம்பர்ஷிப்பும் இப்போ 20% டிஸ்கவுண்ட்டில் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபரை நீங்கள் கிராப் பண்ணுறதுக்காக stock market basic to advance நீங்கள் கோர்ஸில் போங்க. அண்ட் அதில் போனதுக்கு அடுத்தது இப்போ அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 999 இருக்கும். இங்கே அப்ளை ஹேர்னு இருக்கும் கூப்பன். இந்த கூப்பனை மட்டும் நீங்கள் வெறும் ஜஸ்ட்டு அப்ளை பண்ணிட்டீங்கன்னா போதும், அவ்வளோதான். இப்போ அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 803ன்னு சொல்லிட்டு கம்மியாயும் 20% டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் டேரெக்டாகவே இந்த கோர்ஸை நீங்கள் இங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் சேமாக இயர்லி மெம்பர்ஷிப்பு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்குது. இதே மாதிரி இங்கேயுமே 20% இங்கே டிஸ்கவுண்ட் இருக்குது. அதேமாதிரி கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே மீன்ஸ் ப்ரீவியஸ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1999 இருக்குது. அண்ட் சேம் டைம் இந்த கூப்பன் வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது இங்கே டேரெக்டாக பார்த்தீங்கன்னா 1603ல இந்த கோர்ஸ் மீன்ஸ் இந்த இயர்லி மெம்பர்ஷிப்பு உங்களால் கிராப் பண்ணிக்க முடியும். இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் போர்ட்ஃபோலியோவை க்ரோ பண்ண ஹெல்ப்பாக இருக்கும். ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். டேரெக்டாகவே நம்மளுடைய அஃபிஷியல் ப்ளே ஸ்டோர்லேயே ஆப் இருக்குது. swing trading tamil சொல்லிட்டு தான் இந்த ஆப்பை நீங்கள் டேரெக்டாகவே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டாக் டாடா மோட்டார்ஸ். இந்த ஸ்டாக்குமே டெக்னிக்கலில் பார்த்துச்சுன்னா ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து எவ்வளோ கீழே டவுன் ஆகுதுன்னு பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 40% கிட்ட கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸில் பார்த்தாலும் நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குல்ல, இந்த ரெசிஸ்டன்ட் லைனையும் நல்லா கிளியராகவே பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. அண்ட் பிரேக் அவுட் பண்ணது மட்டும் இல்லாமல் இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே மீன்ஸ் சேட்டில் கிளியராக பார்க்கலாம். ஒரு கீழே டவுன் வந்துட்டு தான் திரும்பவும் ஒரு ரிவர்சல் ஆகி இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன். இது ஃபர்ஸ்ட் கன்ஃபர்மேஷன் இங்கே பார்க்க முடியுது. அண்ட் கம்பெனி இது நம்ம இங்கே ஸ்டாக் பி பார்த்தாலுமே ஒரு 12 தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சேம் டைம் இண்டஸ்ட்ரி பி பாருங்க, இங்கே 41 இருக்கு. கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் இருக்கும். ஸ்டாக் ப்ரைஸ் இப்பயுமே ஒரு அண்டர் வேல்யூவேஷன் ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு கிளியராகவே நம்மளுக்கு புரியுது. ROCE இங்கே 20% இருக்குது. சேம் டைம் ROE இங்கே 28% இருக்குது. ரெண்டுமே இங்கே வந்து ஓரளவுக்கு மீன்ஸ் ஹையில் தான் இருக்குது. அதனால் நம்மளோட டார்கெட்டுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் 1 இயருக்கு நெட் ப்ராஃபிட்டுமே பாருங்கள், ஆல்மோஸ்ட் இங்கே 21,000 கோடி ஒரு நல்ல பெட்டரான இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஜிஎஸ்டியுமே இங்கே கட் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த தீபாவளியில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ செக்டருக்குமே ஒரு நல்ல பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அகெயின் நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸில் பார்த்தாலும் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான ஆல்ரெடி நம்ம ஒரு கன்ஃபர்மேஷன் இந்த ரெசிஸ்டன்ட் லைன் பார்த்துட்டோம். அட் சேம் டைம் இங்கே ட்ரெண்ட் லைன்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு கன்ஃபர்மேஷன் இங்கேயுமே கிடைக்குது. மீன்ஸ் ரெண்டு இடத்துலேருந்துமே பிரேக் அவுட் கிடைச்சிருக்கிறது நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இதுவுமே பார்த்தீங்கன்னா 2 கன்ஃபர்மேஷன் ஆயிடுச்சு. அண்ட் தேர்ட் கன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு அப்வர்ட் சைடில் ஹையர் அண்ட் ஹை பேட்டர்ன் இருக்குல்ல, அதுதான் மேக் பண்ணிட்டு இருக்கு. பார்த்தா கிளியராக பார்க்கலாம். ப்ரீவியஸ் லோவை பிரேக் பண்ணலை, செகண்ட் டைமும் பிரேக் பண்ணல, அண்ட் தேர்ட் டைமும் பிரேக் பண்ணல, அண்ட் ஃபோர்த் டைம் பார்த்தீங்கன்னா இப்பயுமே பிரேக் பண்ணாமல் means higher and high pattern இருக்குல்ல, இதில் தான் ஸ்டாக் ப்ரைஸ் மீன்ஸ் ரேலி ஆகி மேலேயே இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் ஸ்டாக் Red tape. And இந்த ஸ்டாக்குமே டெக்னிக்கல்ஸ் பார்த்துச்சுன்னா ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் பார்த்தீங்கன்னா ஒரு இதுவுமே ஒரு 40% கிட்ட அரௌண்ட் இங்கேயுமே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் சேம் டைம் நம்ம எங்கேயுமே பார்க்க முடியும், ஒரு நல்ல பெட்டரான ரெசிஸ்டன்ட் லைன் இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டாக்லேயுமே ஒரு பெட்டரான பிரேக் அவுட் வந்து இன்றைக்கி தான் கிடச்சிருக்கு. ஸ்டாக் இங்கே ஃபண்டமெண்டல்ஸ்னு பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ROCE 21% இருக்குது. சேம் டைம் ROEயுமே 23% இருக்குது. சொல்ல தேவையில்ல, இதுவுமே இங்கே ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு அபவ் ஆவரேஜ்லாம் பார்க்க முடியுது. And same time stock the PE இங்கே 47 இருக்குது. And same time industry PE பார்த்தீங்கன்னா ஒரு 44 இருக்குது. இங்கே ஸ்டாக் தி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஸ்லைடாக ஓவர் வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகுது. இது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. அண்ட் ப்ரமோட்டர் ஹோல்டிங் 71% இருக்குது. இதுவுமே ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஒரே ஒரு நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டெட் எக்விட்டி கிளியராக பார்க்கலாம், 0.92 இருக்குது. இது ஓவராகவே ஹை வேல்யூவில் தான் இங்கே பார்க்க முடியுது. கம்பெனி பண்ணுற பிஸ்னஸுமே கிளியராக இங்கே பார்க்கலாம். ஃபுட்வேர் செக்டரில் தான் கம்பெனியும் இங்கே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. குவார்டர்லி ரிசல்ட் இதுவுமே நல்ல பெட்டராக பாசிட்டிவாக தான் இருக்குது. சேல்ஸில் லாஸ்ட் ஜூன் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா 442 க்ரோர்ஸ் இருந்துச்சு. இந்த குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா கரண்ட் ஜூன் குவார்ட்டரில் 464 க்ரோர்ஸ் இருக்குது. அதேமாதிரி இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே 31 க்ரோர்ஸ் இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 39 க்ரோரில் நல்ல பெட்டரான இங்கே சேல்ஸாக இருக்கட்டும் and same time net profit ரெண்டுமே இங்கே ப்ராஃபிட் மீன்ஸ் கண்டினியூவாக குவார்டர் ஆன் குவார்டர் க்ரோ ஆகிட்டு இருக்கிறதுமே நல்ல பெட்டராகவே தான் இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இம்பார்ட்டண்டான விஷயம், லாஸ்ட் ஜூன் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா இங்கே 16% தான் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருந்துச்சு. ஏன்னா அதே இந்த குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா 17% ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இங்கே ஜம்ப் ஆயிருக்கு. மீன்ஸ் இது பார்க்கறதுக்கு 1% மாதிரி தான் தெரியும். ஏன்னா இதோடைய அந்த வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபைனலாக வர நெட் ப்ராஃபிட்லாம் பார்க்க முடியும். நல்ல பெட்டரான வேல்யூவேஷன்ஸ் இங்கேயுமே பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸ்லையுமே இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். மீன்ஸ் வால்யூம் இருக்குது பார்த்தீங்களா, எப்போல்லாம் இங்கே ரெசிஸ்டன்ட் டச் ஆக போச்சு அந்த டைமில் வால்யூமும் நல்லா கிளியராக பார்க்க முடியும். நல்ல பெட்டரான க்ரீன் கேண்டலில் ஒரு செம்மையான ஒரு 5 டேஸும் நல்லா பாசிட்டிவாக இருந்துச்சு. அண்ட் நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஒரு புல்லிஸ் ஒரு வால்யூம் இருந்துச்சு. அண்ட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் 2 டேஸாகவே நல்ல பெட்டரான வால்யூம்ஸில் பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. அண்ட் வால்யூமும் கிளியர் பார்த்துச்சுனாலும் ஒரு இன்றைக்கி இருக்கிறது மட்டுமே வெறும் ஜஸ்ட் வந்து 6.52 மில்லியன் நல்ல பெட்டரான அது பிரேக் அவுட்டில் ஒரு பாசிட்டிவான வால்யூம்ஸ் இங்கே பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் ஸ்டாக் சன்சேரா இன்ஜினியரிங் தான். அண்ட் இந்த ஸ்டாக்குமே ஒரு டெக்னிக்கல்ஸ் படி பார்த்தாலும் இதான் நான் சொன்னதுல கொஞ்சம் லோவாக கீழே டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு நியர் அபவுட் பார்த்தீங்கன்னா ஒரு 15% கீழே தான் இங்கே டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸ்லேருந்து இங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குல்ல, அந்த ரெசிஸ்டன்ட் லைனை இங்கே பாசிட்டிவாக பிரேக் பண்ணியிருக்கு. அண்ட் இங்கேயுமே மீன்ஸ் பிரேக் அவுட் பண்ண கேண்டலுமே கிளியராக பார்க்க முடியும். இங்கே பாசிட்டிவ் வந்து மீன்ஸ் இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிக்கோங்க, க்ரீன் கேண்டலில் தான் இங்கே பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. அது இம்பார்ட்டன்டான விஷயம். இங்கே லைட்டாக பிரேக் அவுட் பண்ணியிருந்தாலும் இங்கே இருக்கிற க்ரீன் கேண்டல் நம்மளுக்கு ப்ராப்பராகவே கன்ஃபர்மேஷன் தருது. இங்கே பிரேக் அவுட் ஆயிருக்காத நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ஃபண்டமெண்டல்ஸுமே அண்ட் ஃபைனான்சஸ்னு பார்த்தாலும் ஸ்டாக் சாரி ROCE பார்த்தீங்கன்னா 13% இருக்குது. சேம் டைம் ROE இங்கே 10% இருக்குது. டேரெக்டாக சொல்லலாம் சொல்கிற அளவுக்கு அதிகமாகலாம் இல்லை, ஓரளவுக்கு ஒரு டீசெண்டாக தான் இங்கே பார்க்க முடியுது. அண்ட் ஸ்டாக் தி பியுமே இங்கே 41ல் இருக்குது. சேம் டைம் இண்டஸ்ட்ரி PE இங்கே 29 தான் இருக்குது. ஸ்டாக் தி ப்ரைஸ் சொல்ல போச்சுன்னா ஓவர் வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது இங்கே நம்பர்ஸ் நல்லா கிளியர் ஆகுது.
பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே ஃபைனான்சஸில் பார்த்தாலும் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் வந்து இங்கே கண்டினியூவாக க்ரோ ஆகிறத கிளியராக பார்க்கலாம். ஆஃப்டர் ஒரு பார்த்தீங்கன்னா 1600 400 இருந்துச்சு கோவிட் பேண்டமிக்கால. அதுக்கடுத்து பாருங்கள் 1500, 1900, 2300, 2800, 3000, இப்போ 3039 க்ரோர் ஒரு ட்ரில்லிங் 12 மந்த்லி பெட்டரான சேல்ஸ் இருக்குது. சேம் சேல்ஸ் மட்டும் இங்கே கண்டினியூவாக இங்கே க்ரோ ஆகலை. இதே போல் நம்ம நெட் ப்ராஃபிட்டுமே கிளியராக பார்த்தீங்கன்னா 98, 80 மீன்ஸ் லாக்டவுன் ப்ராப்ளம் இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் டவுன் ஆயிருக்கு கிளியராக பார்க்கும்போது. அண்ட் அதுக்கடுத்து நெக்ஸ்ட் இயரில் பாருங்கள் 110, 132, 148, 188, 217, இப்போ 230ல் நல்ல ஒரு பெட்டரான நெட் ப்ராஃபிட் இங்கே கண்டினியூவாக இங்கே க்ரோ ஆகிட்டு இருக்கிறது நல்லா கிளியராக இங்கே பார்க்க முடியுது. பேலன்ஸ் ஷீட்லேயுமே இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் மீன்ஸ் ஐடென்டிட்டின்னு சொல்லலாம். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னுமே பார்த்தீங்கன்னா இங்கே அதிக அளவுக்கு இங்கே ஸ்பிளிட் ஆகலை. நார்மலாக சொல்லிச்சுன்னா ஒரு ஈக்விட்டி கேபிட்டலுமே, சாரி ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் இல்லை, ஈக்விட்டி கேபிட்டலுமே ஒரு 10லேருந்து ஒரு பெஸ்ட் பாயிண்ட் மட்டும் தான் இங்கே ஸ்பிளிட் ஆயிருக்கு. அதுவுமே ஒரு பெட்டரான விஷயம் தான். அண்ட் இம்பார்ட்டண்டான விஷயம் சிடபிள்யூஐபி நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா 195ல இருக்குது இங்கே சிடபிள்யூஐபி. இதுவுமே ஒரு பெட்டரான விஷயம் தான். மீன்ஸ் அப்கமிங் டைம்ஸில் இந்த சிடபிள்யூஐபி வந்து நம்மளுக்கு அசெட்ஸில் இங்கே மேலே போகும். அசெட்ஸில் இங்கே மேலே போச்சுன்னா இதனால் நம்மளுக்கு சேல்ஸ் வந்து இங்கே க்ரோ ஆகிறத கிளியராக பார்க்கலாம். அண்ட் சேல்ஸ் வந்து இங்கே க்ரோ ஆச்சுன்னா இதனால வந்து ஒரு பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்மளுக்கு நெட் ப்ராஃபிட் தான் ஃபைனலாக ஒரு அவுட்புட்டுமே இங்கே கிளியராகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் டெக்னிக்கல்ஸுமே இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். நல்லா ரீட் பண்ணிங்கன்னா நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கேயுமே வந்து ஒரு டபிள்யூ பேட்டர்ன் இங்கே மேக் பண்ணிருக்கு, அது கிளியராக இங்கே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அண்ட் டபிள்யூ பேட்டர்ன் மேக் பண்ணதுக்கு அடுத்தது ஒரு ஸ்லைடாக வந்து பிரேக் அவுட் கிடச்சிருக்கு. இது கன்ஃபர்மேஷன் இல்லைன்னு சொன்னால் கூட செகண்டாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு க்ரீன் கேண்டில் இங்கே கன்ஃபர்மேஷனுமே இங்கே கிடச்சிருக்கு. இதுவுமே ஒரு பாசிட்டிவாக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் ப்ரீவியஸில் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு டெக்னிக்கல்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சேட்டுமே வந்து கண்டினியூஸாக ஒரு பெட்டரான க்ரீன் கேண்டில் வந்து இங்கே மேக் பண்ணியிருக்கு. ஆல்மோஸ்ட் இதுவுமே ஒரு நியர் அபவுட் சொல்யூஷனாக ஒரு கீழே பாட்டம்லேருந்து நம்ம டாப் வரைக்கும் வச்சாலுமே ஒரு 17% நல்ல பெட்டர், சாரி 17% இல்லை, கண்டினியூ க்ரீன் கேண்டல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 15% ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவாக இருக்குது. அண்ட் சேம் டைம் இன்றைக்குமே மீன்ஸ் பிரேக் அவுட் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வால்யூம் 67,000 க்ரோர்து நல்ல பெட்டரான வால்யூம்ஸ் இருக்குது. அண்ட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் வந்து 690 க்ரோர்து ஒரு நல்ல பெட்டரான மீன்ஸ் 6,90,000 க்ரோர்து ஒரு நல்ல பெட்டரான இங்கே வால்யூம் இங்கே பார்க்க முடியுது. ட்ரேடர்ஸ், இந்த வீடியோ நான் வெறும் ஜஸ்ட்டு educational பர்பஸ்க்காக மட்டும்தான் இங்கே மேக் பண்ணுறேன். எந்த ஒரு ஸ்டாக்கையும் பை பண்ணுறதுக்கோ இல்லை சேல் பண்ணுறதுக்கோ ரெக்கமெண்டேஷன் இல்லை. ட்ரேடர்ஸ், என்னுடைய கோர்ஸ் அண்ட் மெம்பர்ஷிப் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் தந்திருக்கிறேன். ஃபஸ்ட்டு பை பண்ணுற 10 மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த 20% டிஸ்கவுண்ட் பார்க்க முடியும். அதனால் சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸ்க்கு பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.